எல்லா சொல்லுக்கும் பொருள் இருப்பதனால அவற்றை பொருளுக்கு ஏற்ப பிரித்தும் எழுத வேண்டும், பிரித்து சொல்ல வேண்டும், சேர்த்து சொல்லவும் வேண்டும், சேர்த்து எழுதவும் வேண்டும். இப்போ உதாரணமாக சோறு தின்னவா அப்படின்னு அம்மா கூப்பிடுறாங்க. இந்த சோறு தின்னவா அப்படிங்கிறத பிரித்தோம்னா சோறு தின்னவான்னா அம்மா கூப்பிடுறதா அர்த்தம். சோறு தின்னவா அப்படின்னா சோறு இருக்குது, நான் வேணால் திங்கவா அப்படின்னு அம்மா கிட்ட பையன் கேட்பதாக மாறி பொருள் வரும். சோறு தின்னவா அப்படின்னு கூப்பிட்டா அம்மா கூப்பிடுறது, சோறு தின்னவா அப்படின்னா பையன் சொல்கிறது. நீ பாடம் படித்தாயே அப்படின்னு நம்ம கேட்குறோம், நீ தான் நேற்று பாடம் படித்தாயே அப்படின்னு. அதே கொஞ்சம் பிரித்து எழுதினோம்னா நீ பாடம் படித்தாயே அப்படின்னு சொல்லுவோம். ஏதோ ஒரு படத்தில் கூட வரும், பச்சையப்பன் கல்லூரி படிக்கட்டும் கவிதை பாடும் அப்படின்னு வரும் தலைவாசங்கிற படத்தில். அப்போ ஒருத்தர் சொல்லுவார், பச்சையப்பன் கல்லூரி முதலில் படிக்கட்டும் பிறகு கவிதை பாடட்டும் பார். அதனால் வார்த்தையை வந்து பிரிப்பதும் சேர்ப்பதும் அழகான சொற்களை மாற்றி பொருள்குள்ள ஏற்ப வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஊர் பெயரை பிரித்து எழுதக்கூடாது. இப்போ திருநெல்வேலி அப்படின்னு பிரிக்கக்கூடாது, திருநெல்வேலி அப்படின்னு எழுதணும். திருச்சிராப்பள்ளி அப்படின்னு தான் எழுதணும், திருச்சிராப்பள்ளி அப்படின்னு எழுதக்கூடாது. காஞ்சிபுரம் அப்படின்னு எழுதக்கூடாது, காஞ்சிபுரம் அப்படின்னு தான் எழுதணும். அதுபோல் இரட்டை கிழவியையும் பிரித்து எழுதக்கூடாது. செல்வி கலகலவென சிரித்தாள், செல்வி கல கல வென சிரித்தால்னு எழுதக்கூடாது. செல்வி கலகல இரட்டை கேள்வி. மரம் சடசட என்று முறிந்ததுன்னு சேர்த்தான் எழுதணும். கத்தி பலபல என்று மின்னியது அப்படின்னு தான் எழுதணும். எல்லாமே இரட்டை கேள்வியை பிரித்து எழுதக்கூடாது. தொகைநிலை தொடர்களையும் பிரித்து எழுதக்கூடாது. இப்போது நற்றமிழ் அப்படின்னா நன்மை கூட்டல் தமிழ், நன்மையாகிய தமிழ் பண்புத்தொகை. பேராசிரியர் அப்படின்னா பெருமை கூட்டல் ஆசிரியர், பெருமையாகிய ஆசிரியர். இதெல்லாம் பண்புத்தொகை. பண்புத்தொகை மட்டும் இல்லை, எந்த ஒரு தொகை நிலை தொடர்களையும் பிரித்து எழுதக்கூடாது. நற்றமிழ், பேராசிரியர் அப்படின்னு தான் எழுதணும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுபோல் சுட்டு சொற்களையும் பிரிக்கக்கூடாது. இவ்வூர் அப்படின்னா இவ்வூர்னு சேர்த்தான் எழுதணும், இவ் ஊர் அப்படின்னு பிரிக்கக்கூடாது. அம்மனிதன் அப்படின்னா அம் மனிதன் அப்படின்னு பிரிக்கக்கூடாது. இக்கொடுமை அப்படின்னா இக்கொடுமைன்னு பிரித்து எழுதக்கூடாது. அப்போ சுட்டு சொற்களையும் பிரித்து எழுதக்கூடாது. இவ்வாறு சொற்றொடர் எழுதும் முறையை நீங்கள் சரியாக கண்டுகொண்டு அதன்படியாக நீங்கள் வெற்றி பெற.